கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆவிக்குரிய மறைவான மன்னா என்ற இந்த பதிவில் தன் தன் சிலுவையை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிலுவை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாய் இருக்கும். அவரவர் அவரவர் சிலுவையை மட்டும்தான் சுமக்க வேண்டும். ஒருவருக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை அடுத்தவர் சுமக்க முடியாது. இந்த சிலுவை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சில சிலுவை யாரை குறிக்கும் என்றால், சிலருக்கு மனைவியை குறிக்கும், சிலருக்கு புருஷனை குறிக்கும், சிலருக்கு பிள்ளைகளை குறிக்கும், சிலருக்கு பெற்றோர்கள். இப்படிப்பட்ட சிலுவையை யாரும் இறக்கி வைக்க முடியாது, இறக்கி வைக்க கூடாது. காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னாருக்கு இன்னார் என்று கணவன் மனைவிக்கு மட்டுமல்ல, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் பொருந்தும். இவருக்கு தான் மனைவியாக புருஷனாக இரு பிள்ளைகளாக கர்த்தர் தெரிந்தெடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் பிள்ளைகளாக நாம் இருந்து கொண்டு இவனோடு இவளோடு நான் என்னால் வாழ முடியாது என்று நாம் பிரிந்து போக நினைக்க கூடாது. ஏனென்றால் வசனம் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்கிறது. பவுலுக்கு சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டது. அதனுடைய வேதனை கடுமையாய் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்கும்படி மூன்று தரம் கர்த்தரிடம் விண்ணப்பம் பண்ணினார். ஆனால் கர்த்தர் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த பலவீனத்தில் தான் சில கிருபைகள் வெளிப்படுகிறது. கர்த்தருடைய மெல்லிய சத்தம் நம் காதில் கேட்கிறது. பவுல் சொல்லுகிறார், நான் என்னை உயர்த்தாதபடிக்கு இந்த முள் எனக்கு சரீரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சாத்தான் என்னை கூட்டும் ஒரு கருவியாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். நாம் இப்படிப்பட்ட உபத்திரவத்தில் மனிதர்களை சார்ந்து கொள்ளாமல் முற்றிலும் கர்த்தரையே சார்ந்து கொள்ள செய்கிறார். அப்பொழுது கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நம்மை சிட்சிக்கிறார், நம்மை உருவாக்குகிறார். இவ்விதமான விபரீதங்களை சகிக்கிறதற்கு நமக்கு பலன் கொடுக்கிறார். கர்த்தர் தம் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்தவைகள் எல்லாம் நன்மைக்கே. எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். சிலுவையை நாம் சுமக்க முடியாமல் கஷ்டப்படும் போது ஏசப்பாவுக்கு ஒரு அரிமத்தியா ஊரான ஏ சீமோன் சிலுவையை சுமக்க கர்த்தர் ஆயத்தப்படுத்தினது போல நமக்கும் கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரை சிலுவை சுமப்பதற்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அவர் நம்மை எப்பொழுதும் நம்மோடு கூட இருந்து நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனத்திலே நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.